தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கன்னியாகுமரி அருகே மீனவர் வலையில் காளிதேவியின் உலோக சிலை சிக்கிய சுவாரஸ்ய சம்பவம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே மண்டைக்காடு புதூர் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஜேசுமரியான் என்பவர் குளச்சல் துறைமுக பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தார். அப்போது மீன்பிடி வலையில் ஒரு அடி உயரமுடைய உலோகத்தாலான அம்மன் சிலை சிக்கியது. வலையில் சிக்கிய சிலையை தனது மனைவியின் உதவியுடன் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலில் ஜேசுமரியான் ஒப்படைத்துள்ளார். சிலையை பெற்றுக்கொண்ட கோவில் மேலாளர் கல்குளம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தார். கும்பகோணத்தில் வீடு வீடாக ஒட்டிய ஸ்டிக்கரை மாற்றி புதிய ஸ்டிக்கரை ஒட்டி தவெகவினர் பிரச்சாரம் செய்தனர். கும்பகோணத்தில் தவெகவினர் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் Vijay என அச்சிடப்பட்ட ஸ்டிக்கரை வீடு வீடாக ஒட்டி பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அந்த ஸ்டிக்கரில் தவெக தலைவர் Vijay யும் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தின் புகைப்படமும் இடம்பெற்றிருந்தது. புஸ்ஸி ஆனந்த் தனது புகைப்படத்தை தவிர்க்க நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியதாக கூறப்படும் நிலையில் புஸ்ஸி ஆனந்த் இல்லாத புதிய ஸ்டிக்கர்களை ஒட்டி தவெகவினர் பிரச்சாரம் செய்தனர்.
செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் பொதிகை விரைவு ரயிலின் கடைசி பெட்டி தடம் புரண்டது. சென்னை எழும்பூரிலிருந்து செங்கோட்டை வரை செல்லும் பொதிகை விரைவு ரயில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் செல்வதற்காக கிளம்பிய போது ரயிலின் கடைசி பெட்டி சக்கரம் தண்டவாளத்திலிருந்து தடம் புரண்டது. முதல்கட்ட விசாரணையில் ஓட்டுநர் கவனக்குறைவால் ரயிலை நிறுத்த உதவும் இரும்பு சங்கிலியை எடுக்காமல் ரயிலை இயக்கியதால் சக்கரம் தடம் புரண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரயிலின் சக்கரத்தை தூக்கி வைக்கும் பணியில் ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டதால் அடுத்தடுத்து வரும் ரயில்கள் தாமதமாக சென்றது.
ராணிப்பேட்டை அருகே பள்ளி ஆசிரியரை பணியிட மாற்றம் செய்யக்கூடாது என கூறி மாணவ மாணவிகள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. ராணிப்பேட்டை மாவட்டம் பழையபாளையம் பகுதியில் உள்ள அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பணியாற்றி வரும் ஆசிரியரான குமார் என்பவருக்கு பணியிட மாறுதல் அளித்து பள்ளி கல்வித்துறை சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஆசிரியரை பணியிட மாறுதல் செய்யக்கூடாது என மாணவ மாணவிகள் சோளிங்கர் அரக்கோணம் செல்லும் சாலையில் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மாணவ மாணவிகளிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர்.
குரோம்பேட்டையில் உள்ள திரையரங்கில் Vijay சேதுபதி நடித்த தலைவன் தலைவி படம் பார்க்க வந்த மக்களுக்கு ரசிகர்கள் உணவு வழங்கி கொண்டாடினர். இயக்குநர் பாண்டிராஜ் இயக்கத்தில் Vijay சேதுபதி, நித்யா மேனன் நடித்த தலைவன் தலைவி திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. இந்த நிலையில் சென்னை குரோம்பேட்டை வெற்றி திரையரங்கில் படம் பார்க்க வந்த மக்களுக்கு Vijay சேதுபதி ரசிகர்கள் பரோட்டா மற்றும் சிக்கன் குருமா வழங்கி கொண்டாடினர்.
இந்த படத்தில் பரோட்டா மாஸ்டராக Vijay சேதுபதி நடித்துள்ள நிலையில் பரோட்டா வழங்கியுள்ளனர்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.